தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதும் எந்த சூழ்நிலையோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில கர்த்தாவே உம்முடைய அபிஷேகம் கடந்து வந்து நிரப்பும்படியே நான் ஜெபிக்கிறேன். ஓ ரபோல் யாங்கதொலரு மாஷியாந்தலரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெறும் பாத்திரமா இருக்குதே என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டு என் பாத்திரங்கள் நிரப்பப்படுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, பாத்திரங்கள் நிரப்பப்படுவதாக, ஆசீர்வாதத்தினால் எண்ணெயினால் நிரப்பப்படுவதாக, வாய்க்கால்கள் வெட்டப்பட்ட வாய்க்கால்ல தண்ணீர் நிரப்பப்படுவதாக, இப்பொழுதே அது நிரப்பப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். சரீரத்துல பலவீனங்கள், நோய் நொடியோடு போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய அக்கினி இறங்கும்படியாக விடுதலை உண்டாவதாக. சரீரத்துல பலவீனங்கள், கோளாறுகள் இயேசுவின் நாமத்தில் be healed in the name of Jesus. இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறேன். சரீரத்தில் இருக்கிற பலவீன கட்டுகள், பலவீன போராட்டமான காரியங்கள், பிசாசினால் பாதிப்புகள், அந்தகார கிரியைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினால் கட்டவிழ்க்கப்படுவதாக. Be loose ஆவதாக இயேசுவின் நாமத்தில். அது வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில். உடம்பை விட்டு வெளியேறுவதாக. தேவ அக்கினி இறங்குவதாக. சரீரத்தை பலப்படுத்துவீராக, சுகத்தை தருவீராக, கிருபைகளை தருவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் தேவ அக்கினி இறங்குவதாக. அவங்களுடைய ஒவ்வொரு அவயங்களையும் தேவ அக்கினி இறங்குவதாக. சாத்தானுடைய கிரியைகள், சாத்தானுடைய எல்லா விதமான ஆயுதங்கள், பாதிப்புகள் சரீரத்தில் இருக்கும் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினால், ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால், ஆவியானுடைய அக்கினினால் சுட்டெரிக்கிறேன். சத்துருவே உன்னை சுட்டெரிக்கிறேன். அந்த சரீரத்தை விட்டு நீ வெளியேறும்படி உன்னை கண்டித்துக் கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆவியானுடைய வல்லமை இறங்கி சுகத்தை விடுதலை தரும்படி நான் செபிக்கிறேன். துதிக்கிற ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்டு சத்துருவினால் லாக்கான எல்லா பினான்சியல்ஸ், பணம் வர வேண்டிய பணங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தில் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே எல்லா பணங்களும் ரிலீஸ், ரிலீஸ் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்திலே ரிலீஸ் பண்ணி ஜெபிக்கிறேன். எல்லா ஸ்ட்ரக் ஆகிருக்கிற சத்துருவினால் லாக்கான எல்லா டோர்ஸும் ரிலீஸ் ஓப்பன் ஆவதாக. Thank you Holy Spirit.
இயேசுவின் நாமத்தினாலே ஓபன் பண்ணி விடுறேன். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பெருகட்டும். கடன் பிரச்சனையிலோ தரித்திரத்தோடு போராடி கொடுக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியா நான் செபிக்கிறேன். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, வானத்தில் பூமியில எதை கட்டவிழ்கிறோமோ பரலோகத்திலும் கட்டப்படும். பூமியில எதை கட்டவிழ்கிறோம் அது பரலோகத்தை கட்டவிழ்க்கப்படும் சொல்லிக்கிறபடி வசனத்தின்படி ஜெபிங்க. எல்லாத்தையும் ஆண்டவரே, சத்துருடைய கிரிகள் எல்லாம் கட்டப்படுவதாக தேவனுடைய ஆசீர்வாதம் ரிலீஸ் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த சத்தியத்தை, இந்த வார்த்தையை, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எல்லார் மேலேயும் உம்முடைய அபிஷேகம் இறங்குவது. இன்னும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, அந்நிய பாஷை அடையாளங்களோ பெற்றுக்கொள்ளவே இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகிற அல்லது இதுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் மேல உம்முடைய அக்கினி இறங்குவதா. Thank you. அப்போஸ்தலர் 2:1-5 நிறைவேறுவதாக. இயேசு. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டார்கள். ஆவியானவர் தங்கள் தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷையில் பேச தொடங்கினார். ஒரு தொடக்கம் உண்டாகட்டும். அந்நிய பாஷைகளை பேசட்டும். ஆவியான நிறைவு அவருக்குள்ள இறங்கும்படியா நான் செபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம். வரங்கள் செயல்படட்டும், வல்லமைகள் செயல்படட்டும், ஊழியத்தின் பாதையில் வாசல்கள் திறக்கப்படட்டும். Thank you Lord. ஊழியத்துல சோர்ந்து போயிருக்கிறவர்களை பலப்படுத்துங்க. அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. அதிகமான உபவாச ஜெபங்கள் எழும்பட்டும். அதிகமான தேவனோடு நேரம் செலவிடுகிற எண்ணங்கள் உண்டாகட்டும். சோர்வுகள் வெளியேறட்டும், குழப்பங்கள் வெளியேறட்டும். உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஆண்டவர். ஊழியக்காரர்களை பலப்படுத்துங்க. அக்கினி மதிலாக வைங்க, அக்கினி ஜுவாலையாக வைங்க. அவர்களை அக்கினி மதிலாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.